நடிகர் Simbu தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோக்களில் ஒருவர். இவர் தற்போது கமலுடன் இணைந்து Thug life திரைப்படத்தில் நடித்து வருகிறார். சமீபத்தில் தான் இதற்கான அறிவிப்பு வெளிவந்தது. இந்த நிலையில் நடிகர் Simbu தற்போது நடித்து வரும் கமலின் Thug life திரைப்படத்தில் நடிக்க கூடாது என பிரபல தயாரிப்பாளர் Isary K Ganesh புகார் அளித்துள்ளார். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் நடிகர் Simbu மீது ஏற்கனவே பல புகார்கள் உள்ளதாம். இதைத் தொடர்ந்து தற்போது தயாரிப்பாளர் Isary K Ganesh புதிய புகார் ஒன்றை கொடுத்துள்ளாராம். அந்த புகாரின் அடிப்படையில் Corona kumar திரைப்படத்தில் நடிப்பதாக ஒப்பந்தம் போட்டுவிட்டு நடித்துக் கொடுக்காமல் ஏமாற்றுவதாகவும் கூறியுள்ளார். இது தொடர்பாக Isary K Ganesh நீதிமன்றத்தை நாடியுள்ளார். அப்போது இந்த படத்திற்காக Simbu விற்கு ஒன்பது புள்ளி ஐந்து கோடி சம்பளமாக பேசப்பட்டுள்ளது. இதில் நாலு புள்ளி ஐந்து கோடி அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளதாம். ஆனால் Simbu கால் ஷீட் கொடுக்காமல் இழுத்தடித்தபடியாகவும் Isary K Ganesh புகாரில் தெரிவித்துள்ளாராம். ஏற்கனவே இதே போன்ற புகாரின் அடிப்படையில் இந்த படத்தில் நடித்துக் கொடுக்கும் வரை வேறு எந்த படத்திலும் நடிக்கக்கூடாது என தயாரிப்பாளர் சங்கம் நடவடிக்கை எடுத்து Simbu விற்கு ரெட் கார்டு கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் மீண்டும் ஒரு குற்றச்சாட்டை தயாரிப்பாளர் Isary K Ganesh முன் வைத்துள்ளார். தன்னுடைய திரைப்படத்தில் நடித்துக் கொடுக்காமலும் அல்லது தன்னிடம் இருந்து வாங்கிய சம்பளத்தை திரும்ப தராமலும் வேறு எந்த திரைப்படத்திலும் Simbu நடிக்கக்கூடாது. அவர் தற்போது நடிக்கும் Thug life திரைப்படத்தின் படப்பிடிப்பை நிறுத்த வேண்டும் என Isary K Ganesh புகார் அளித்துள்ளார். நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும் போது Simbu இப்படி செய்தது கண்டிக்கத்தக்கது என்றும் தெரிவித்துள்ளார். Isary K கணேஷின் புகாரின் அடிப்படையில் இதற்கான விளக்கத்தை Simbu விடம் கேட்க தயாரிப்பாளர் சங்கம் முடிவு செய்துள்ளதாம்.